மொர்தெகாயையும் அவனுடைய இனத்தாரையும் அவனுடைய குலத்தாரையும் அற்பமா நினைச்சான். இவனை மட்டும் கொன்னா என்ன, இவனுக்கு முழு குலத்தையும் அழிச்சான். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீ என்ன காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிற? உன் வீட்டுக்காரன் குடிகாரன் அப்படின்னு அற்பமா எண்ணப்படுகிறியா? உன் பிள்ளை கீழ்ப்படியாத பிள்ளை, குடிகார பிள்ளை அப்படின்னு அற்பமா எண்ணப்படுகிறியா? இல்ல உன்னை வந்து ஒரு கடனாளி இது அற்பமா எண்ணப்படுகிறியா? நீ ஒரு நோயாளி, உன்னிட்ட பேசின உதவி செய்ய வேண்டும், அற்பமா எண்ணப்படு. உன்னை கர்த்தர் எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறியோ அதே காரியத்தில் உன்னை ஆளுகை செய்கிற ஒரு குடும்பமாய் கர்த்தர் உயர்த்த கரங்களை தட்டி, ஆண்டவர் இன்றைக்கு எந்தெந்த குடும்பங்கள் எந்தெந்த ஜனங்கள் இந்த வார்த்தை கேட்கும் போது எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறார்களோ, எந்த காரியம் இவர்களை அற்பமாய் சிந்திக்கிறதோ, அதே காரியத்தில் கர்த்தர் இந்த குடும்பங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிப்பார். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. ஏன் அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல அந்த என்ன தேவனால், இதெல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா எண்ணப்படுகிறாங்க. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா நினைக்க. ஆனா நான் ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்கு வாழ்க்கை சில நேரம் அற்பமா எண்ணப்பட வேண்டிய வழியில கர்த்தர் நம்மை நடத்துவார். எத்தனை பேர் அதை ஆமென்னு சொல்ல ஆமென் நடத்துவார். நிறைய காரியம் இருக்கு. நான் இதுக்கு முன்பு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சென்னையில தாம்பரம் பகுதியில் வருடங்களுக்கு முன்பாய் எங்களுக்கு அவர் பைபிள் ஸ்கூல்ல பாடம் எடுத்திருந்தார். அவரை பற்றி சொன்னாங்க. அப்போ அவரை யாருக்குமே தெரியாது, ஒரு பாஸ்டர் பல நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் சென்னையில் தாம்பரத்துக்கு பல்லாவரத்துக்கும் தாம்பரத்துக்கு இடையில பஸ்ஸில் இவர் வாரார் ஊழியம் செய்துட்டு. சென்னை பல்லாவரத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் போயிருந்து உபவாசம் இருந்து நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு வாராரு. பஸ்ஸில் வரும்போது ஏகப்பட்ட பஸ்ஸுகள் நெருக்கடி, பயங்கர டிராஃபிக் ஜாம். அப்போ என்ன ஏதுன்னு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் நெருக்கடி. அந்த காலத்தில் இப்போ இருக்க நாலு வழிச்சாலை இந்த வசதிகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் நெருக்கடி. இவருக்கு போகணும். இவர் அப்படியே வண்டிக்குள்ளே இருந்தார். அப்போ இவர் ஜெபம் பண்ணிட்டு, ஏன்னா மலையில உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வரார் பல்லாவரம் மலையில. அப்போ அவருக்கு மனசுல ஆண்டவர் சொல்றாரு, நீ இறங்கி போ. சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா, நீ இறங்கி போ. அப்போ ஆண்டவர் என்னப்பா நீ இறங்கி போ, பஸ்ஸு போ, லேட் ஆகும். உடனே இவர் இறங்கி கீழே நிறைய நடந்து முன்ன போ. அங்கே போகும்போது அங்க போலீஸார் சுத்தி நிற்க, ரோட்டில் ரெண்டு பக்கம் பஸ்ஸுகள் வாகனங்கள் எல்லாம் லைனா நிற்கு, நிறைய போலீஸ் நிற்கு. அதுல ஒருத்தன் கையில ஒரு ஆயுதத்தோட நின்றுட்டு இருக்கான். போலீஸாரால் நெருங்க முடியல. போலீஸார் ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, கிட்ட போ அப்படி. இவர் ஆண்டவரை போலீஸார் எல்லாரும் விரட்டாங்க, யாரும் வராத. ஏற்கனவே 2-3 நேரம் அடிச்சு போட்டான். அடிச்சு தலையெல்லாம் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் அடிச்சு தலையெல்லாம் உடைச்சிட்டான். அப்ப போலீஸாருக்கு சுடவும் முடியாது. அப்ப துப்பாக்கி எடுத்து நீட்டி சுட்டு கீழே போட்டுருவேன்னு சொன்னப்பறம் அவன் பயப்படலை, வா வா அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட ஆண்டவர் சொல்லுவாரான், சூழ்நிலை அதுக்காக என்னைய ஆண்டவர் நடத்தாருன்னு சில இடத்துல போய் மாட்டிடப்படாது, அது பிற பெரிய சிக்கலாயிரும். பாஸ்டர் சொன்னாரு, அங்கே இப்படி வெட்ட கணவனை மனைவி அடி வச்சாவ அவனு கையில் வெட்டத்தை இருந்து இயேசு நாமத்தில் விடுன்னு வெட்டத்தை பிடிச்சான், கை நம்ம கை போயிடும், அவைய ஒன்று சேர்ந்த பிறகு நமக்கு ஆப்போசிட். அதனால இது சூழ்நிலை சிலதை சொல்லு. அப்போ சொல்லுதுக்கு நல்லா சொல்லி விட்டுறணும் இல்லையா, இல்லைன்னு என்ன அப்புறம் அதில் சிக்கல். அப்போ இவர்கிட்ட போலீஸார் ஏ போ போ போனதுன்னா இவர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ உள்ள போ. ஆனால் அவர் விரட்டுது, இங்கே பாரு ரெண்டு பேரும் மண்டையை உடச்சி போயாச்சு, அடுத்து நீ அந்த இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீ போ அப்படி. இங்கே துப்பாக்கிக்கு அவன் பயப்படலை. இந்த ஆள் கையில் பைபிளும் வச்சுட்டு நேரே கிட்ட போச்சுல அவன் இவர் கொஞ்சம் நெருங்க வா வா வான்னு கூட்ட கொஞ்சம் கொஞ்சம் நெருங்க நெருங்க அவன் ஒரு அடி பின்னால் போதுறாங்க. அந்த போலீஸ் சாவ போகிறான் விட்டுருங்க அப்படின்னு விட்டுட்டு சரி இவனுக்கு மண்டையை உடச்சி விடுறது சரி சொன்னா கேட்கா தெரியுமா, அடி வாங்கிட்டு தானே வரும் விட்டுட்டா. கடைசியில் அவன் நேரே போய் கிட்ட போய் இயேசுவின் நாமத்தினால இருந்தது ஒரு அந்நிய பாஷையை பேசி இப்போ அவனை கட்டளையிட கையில் இருக்கிறது கீழே போட்டல அப்படின்னு நான் அப்படியே நின்றுட்டு கையில் இருந்தே கீழே போட்டான். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அன்னைக்கு அந்த பாஸ்டர் மெட்ராஸில் பிரபலமாக எல்லாருக்கும் அவனை நியூஸில் வர கத்துக்கிறவ. சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுக்காக பிரபலம் ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அடி வச்சுட்டு இருக்க இடத்துல கொண்டு மண்டையை விட்டு வந்துடுறாங்க. அது வேற. நான் சொல்லுது அந்த மனுஷன். அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சில இடங்கள்ல சில நிந்தைகள், அவருக்கு சூழ்நிலை சில அந்த இடத்துல அவர் போகும்போது போலீஸார கடைசி வரை உள்ள தென்னா கேட்க மாட்டான். அந்த பைபிள் கொண்டு தெரிய பயல்களுக்கு விவரம் கிடையாது, என்ன தின்னாலும் எல்லாம் தெரியும் போய் வாங்கி கட்டிட்டு போன தெளி தான் விட்டது. அவன் எங்க ஆண்டவர் உங்க ஆண்டவர் இந்த துப்பு பயரையில உனக்கு பைபிளுக்கு பயிர்வான். நான் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எவனாலையும் சாதிக்க முடியாததை நமக்குள் இருக்கிற உலகத்தில் இருப்பவனை பார்க்கிறோம், நமக்குள் இருக்கிற கர்த்தரால செய்ய முடியும். அவர் பெரியவர், இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். அப்ப வசனம் சொல்லுது பாருங்க, அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் சொல்ல அநேக நேரங்களில் அற்பமாக எண்ணப்பட்டாங்க. நீங்களும் ஒருவேளை அற்பமாக எண்ணப்பட்டா தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஏன் அற்பமாக எண்ணப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 3வது வசனத்தை படிங்க. அவர் எப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள வந்தாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 3வது வசனத்தை படிங்க. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தருமா இருந்தார்.
அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போன. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஆண்டவரை குறித்து வசனம் சொல்லுது, அவர் எப்படிப்பட்டவரா? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும். அப்ப நிறைய ஆண்டவர் அற்பமாய் அசட்டை பண்ணப்பட்டவரும், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும், துக்கம் நிறைந்தவரும், பாடு அனுபவித்தவருமா இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை, அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனார். அப்ப நம்முடைய ஆண்டவர் கூட சில இடங்களில் அற்பமா எண்ணப்பட்டு அசட்டை பண்ணப்பட்டார். அந்த தேவன் அவர் ஆராதிக்கிற பிள்ளைகளா இருக்கிற உனக்கு வாழ்க்கை இன்றைக்கு மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, எல்லாரும் என்ன அற்பமா எண்ணுகிறாங்களே, எல்லாரும் என்ன சாதாரணமா நினைக்கிறாங்களே, ஆண்டவர் உனக்காக அற்பமா எண்ணப்பட்டு சிலுவையில் எல்லாராலும் அசட்டை பண்ணப்பட்டவர், உனக்காக ரத்தம் சிந்தினவர், உன்னை மீட்கும்படியாய் தன்னுடைய ஜீவனை தந்தவர், உனக்காக முள்கிரீடத்தை ஏற்றுக்கொண்டவர், உனக்காக கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டவர். அந்த ஆண்டவர் அசட்டையா எண்ணப்படுகிற அற்பமா எண்ணப்படுகிற உன்னை உயர்த்த அவர் வல்லமை உள்ள தேவனார். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு காரியத்தை 10 நிமிடத்தில் உங்களுக்கு நான் பேசி முடிக்கும்படி விரும்புகிறேன். அற்பமா எண்ணப்பட்ட ஒரு மனுஷன், வேதத்தை வாசிக்கும்னா கடந்த நாட்கள் இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு வித்தியாசம். தானியேலை குறித்து எல்லாம் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. தானியேலை குறித்து நமக்கு தெரியும், நல்லா ஜெபிக்கிறவர், நல்லா ஆராதிக்கிறவர், ஆண்டவருக்கு பிரியமானவர், உலகத்தெல்லாம் வெறுத்த ஒரு மனுஷன். அந்த தானியேலுக்கு சரித்திரத்தை நான் போன வாரம் வாசிக்கும் போது அவர் ஒரு இடத்துல அற்பமாய் அசட்டை பண்ணப்பட்ட ஒரு இடம் இருக்கு அவருக்கு வாழ்க்கையில. வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க, தானியேலின் புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 7வது வசனத்தை படிங்க. தானியேலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை படிங்க. ராஜா உரத்த சத்தமிட்டு ஜோசியரையும் கல்தேரையும் குறி சொல்லுகிறவர்களையும் உள்ளே அழைத்து வரும்படி சொன்னான். ராஜா பாபிலோன் ஞானிகளை நோக்கி, இந்த எழுத்தை வாசித்து இதன் அர்த்தத்தை எனக்கு வெளிப்படுத்துகிறவன் எவனோ அவன் இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சற்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே 3ஆம் அதிபதியாய் இருப்பார் என்று சொன்னார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. சுருக்கமா கொஞ்சம் அதுக்கு வசனத்தை மட்டும் நான் சொல்றேன். நமக்கெல்லாம் தெரியும், தானியேல் சிறைபிடித்து வரப்பட்டவன். இந்த தானியேலுக்கு உள்ள ஒரு விசேஷித்த ஞானத்தை ஆவி ஆண்டவர் கொடுத்திருந்தார். அவன் ஒரு விசேஷித்த ஞானம் உள்ள மனுஷன். ஆனா ஒரு இடத்துல இங்க ஒரு சம்பவம் நடக்கு. இங்க என்னன்னா, ஒரு நாள் அந்த ராஜா என்ன பண்ணுகிறாருன்னா, அவர் நல்ல அவருக்கு ஒரு சந்தோஷமான நேரம் வந்த உடனே தன்னுடைய மனைவி மருமனை ஆட்டி தனக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அவர் அந்த இடத்துல ராஜா உட்கார்ந்து இருந்துகிட்டு மதுபானம் குடிக்க ஆரம்பிக்கிறார். அவர் குடிக்க ஆரம்பிக்கிறார் ராஜா. அவர் அவருடைய குடும்பத்தாரோடு சந்தோஷம் கொண்டாடிட்டு இருக்கிறார். அப்ப அவருக்குள்ள ஒரு ஆசை வருது. என்ன ஆசைன்னா, இப்ப குடிக்க போறாரு, அவர் சந்தோஷம் கொண்டாட போறாரு. இந்த நேரம் நான் குடிப்பதற்கு ஊற்றக்கூடிய திராட்சை ரசம், நான் சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு நான் எடுக்க போகிற அந்த போதைக்குரிய திராட்சை ரசம், அது எதுல விட்டு குடிக்கணும்னா அவருக்குள்ள ஒரு ஆசை வருது. என்ன ஆசைன்னா, கர்த்தருடைய ஆலயத்தை ஒரு நாள் அவனுடைய தகப்பன் கொள்ளையிட்டு அந்த ஆலயத்தில் உள்ள நிறைய பொருட்கள் பொற்பாத்திரங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து இங்க இவனுக்கு இவன் நம்பி இருக்கிறதுக்கு உள்ள கொண்டு வச்சிருக்கிறான். அப்ப இவனுக்குள்ள ஒரு ஆசை வருது, பொல்லாத ஆசை வருது பாருங்க. அந்த தேவனுடைய ஆலயத்தில் இருந்த பொற்பாத்திரத்தை கொண்டு வாருங்க, அதுல நானும் என் மனைவி என் மறுமனை ஆட்டிகள் எல்லாரும் இந்த மதுபானத்தை இந்த திராட்சரசத்தை விட்டு நாங்க குடித்து சந்தோஷப்பட விரும்புகிறோம். உடனே அதை கொண்டு வருகிறாங்க வேலைக்காரங்க. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இந்த பொற்பாத்திரங்கள் எல்லாம் எங்க இருந்துன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த பாத்திரங்கள். இந்த பொற்பாத்திரங்கள் எல்லாம் எங்க இருந்துன்னா கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள இருந்தவைகள். இவன் இஸ்ரவேலர்கள் அநியாயம் செஞ்சப்ப ஆண்டவர் விட்டு கொடுத்துட்டார். இவனுடைய தகப்பன் அங்க போய் யுத்தம் பண்ணி கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள இருந்த பொற்பாத்திரங்கள் எல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு வந்து இங்க வச்சு அவன் நம்பி இருக்கிற நம்பிக்கைக்குள்ளே ஒரு இடத்துல கொண்டு வச்சிருக்கிறான். அவன் எதை நம்பி இருந்தானோ அங்க கொண்டு வச்சிருக்கிறான். அப்ப அவனுக்கு ஆசை, இதுல எந்த இது அவருக்கு ஆலயத்தில் இருந்த பொருளே தவிர இதுல எந்த பவரும் கிடையாது. இது அவருக்கு ஆலயத்தில் இருந்த ஒரு சாதனமே தவிர இதுல எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இவன் தன் மனதுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த பொற்பாத்திரத்தில் திராட்சரசத்தை ஊற்றி தானும் தன் மனைவி மறுமனையாட்டில் சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று ராஜாவுடைய இருதயத்திற்குள்ள ஒரு கலக்கம் உண்டாகும். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ராஜா சந்தோஷமாய் கொண்டாடிட்டு இருக்கிறான். அவருடைய கண்களுக்கு முன்பாய் சுவர்ல ஒரு கை வந்து ஒரு வார்த்தை எழுதுது. இந்த வார்த்தையை அவன் பார்க்கிறான். அவனுக்குள்ள ஒரே கலக்கம். திடீர்னு இவ்வளவு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை ஒரு கரம் வந்து எழுதுது, இதன் அர்த்தம் என்ன, இது என்னன்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு கலக்கம். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, ஒன்று நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த பொற்பாத்திரம் சில சூழ்நிலையினால் இந்த ராஜாவுடைய அவன் நம்பி இருக்கிற கோயிலுக்குள் கொண்டு வைக்கப்பட்டு, அது வைக்கப்பட்டது மட்டுமல்ல, அதை எடுத்து ஏளனமாய் அற்பமாய் அந்த பாத்திரத்தில் மதுபானத்தை விட்டு குடிச்சு சந்தோஷம் அனுபவிக்கிறான். அடுத்த நிமிடம் அவனுடைய சந்தோஷம் பறி போய் இருதயத்துக்குள் கலக்கம் உண்டாகிறது. சத்தமா சொல்லுங்க ஆமென். சபைக்குள்ள ஆண்டவர் உன்னை கனமுள்ள ஒரு பாத்திரமாய் வணைந்து கர்த்தர் வைத்திருப்பார். ஆண்டவர் உன்னை தனக்கு பிள்ளையாய் ஒரு கனமுள்ள ஒரு பாத்திரமாய் ஆண்டவர் தெரிந்தெடுத்து வைத்திருப்பார். சில நேரம் ஏதோ ஒரு சூழ்நிலையினால நம்ம அந்நியருடைய கரத்துல சில காரியத்துல அடிமைப்பட்டது போல போயிருவோம். சில நேரம் சில சூழ்நிலையில நமக்கு வாழ்க்கை மற்றவர்கள் கையில அப்படியே இருக்கும். ஆனா ஆண்டவருக்கு இது இந்த பாத்திரம் ஏதுன்னா கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள இருந்த பாத்திரம். இந்த பாத்திரம் ஏதுன்னா ஆண்டவருக்கு ஆலயத்துல பொற்பாத்திரமா இருந்தவைகள். ஆனா இப்ப எங்க இருக்கு? பாகாலுக்கு முன்பாக அது இருக்கு. இப்ப இது யாரு? ராஜா கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டான். ஆண்டவர் இந்த இவங்க நினைக்கிறாங்க, இந்த பொற்பாத்திரங்கள் அவங்க ஆலயத்துக்குள்ள இருந்தாலும் இப்ப இவைகள் எனக்கு பாகாலின் பாதத்து படியில இருக்கு, இதுல ஒண்ணுமே இல்லை. நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு உலகமும் பிசாசும் உலகத்தில் இருக்கிற மனுஷர்களும் தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாய் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை அவன் கையில வச்சுட்டு நினைப்பான் பாருங்க, இவனை இப்படியே நான் அழிச்சிருவேன், இவனுக்கு முழு காரியம் என்கிட்ட தான் இருக்கு, இதெல்லாம் எனக்கு கையில தான் இருக்கு, அதுல ஒரு சக்தி இல்லை, அதுல ஜெபத்துக்கு பலன் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா ஒரு நாள் வந்து அந்த பொற்பாத்திரத்தை அற்பமா எண்ணின நேரம் கர்த்தருடைய கரம் கலங்கடிக்கிற கரம் அந்த சவர்ல வந்து எழுத ஆரம்பிச்சு. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தெய்வ ஜனமே, ஆண்டவர் ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாகிய ஒன்ன ஆண்டவர் வணைந்து தெரிந்தெடுத்து அவருடைய ரத்தத்தினால கழுவினார். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில சத்துரு இன்னைக்கு அவனுக்கு கீழே நீ இருந்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையில உன் பொற்பாத்திரமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்க வேண்டிய நீ, கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க வேண்டிய நீ, அந்நியனுடைய கரத்தில் அகப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டத்துக்குள்ள இருக்கிற. ஆனா அவன் இன்னைக்கு நினைக்கிறான், இனி இவனை நான் எழும்ப விட மாட்டேன், இனி இந்த குடும்பம் எழும்பாது, இனி இவங்க நல்லா இருக்க முடியாது, இனி இவங்க தேவ திட்டத்தை செய்ய முடியாது, இவங்களுக்கு காரியம் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், அந்த ஏளனம் பண்ணி சந்தோஷப்படுகிற நேரத்தில் ஒரு கரம் வந்து எழுதுனது போல இந்த 2025 ஆண்டுல 24 வரையிலும் உன்னை சில பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்தும்படியா உன்னை முன்குறித்து வைத்திருந்த சில பாத்திரங்கள் அது சில அடிமைத்தனத்துக்குள்ள இருந்து கர்த்தர் சொல்கிறார், உன்னை மீண்டும் நான் உனக்காக இறங்கி வருவேன். அவனுக்கு கலக்கம், சந்தோஷமாக. நான் இன்றைக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்கிறேன், உன்னை நிந்தித்து கொண்டிருக்கிற சில ஜனங்களின் நடுவில் எதிர்பாராத சில கலக்கத்தை கர்த்தர் உருவாக்குவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, ராஜா அப்பொழுது ராஜாவின் ஞானிகள் எல்லாரும், ராஜா கல்தேயருடைய குறி சொல்லுகிற எல்லாரையும் அழைத்து, அந்த வசனத்தை நீங்க அப்பொழுது ராஜாவின் முகம், ஆறாவது வசனம் சொல்லுது, அப்பொழுது ராஜாவின் முகம் நல்ல சந்தோஷம் கொண்டாடிட்டு இருந்தவன் வேறுபட்டது, அவருடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது, அவனுடைய இடுப்பிலே கட்டுகள் தளர்ந்தது, அவனுடைய முழங்கால்கள் ஒன்றோடொன்று மோதி கொண்டது. யாரு? சந்தோஷமா எல்லாம் என் கையில தான். ஆலயத்தில் இந்த பாத்திரம் இன்னைக்கு எங்க பாகால், எனக்கு பாகால்கிட்ட இருக்கு. எவன் கேட்பான்? நான் ராஜா, சந்தோஷம் கொண்டாடிட்டு இருந்தான். எனக்கு 2025 இந்த பிப்ரவரி மாதம் இன்னைக்கு இந்த 9ஆம் தேதி ஆண்டவர் சபையோடு இந்த வார்த்தைக்கு உன்னோடு சொல்லுங்க, உன்னை மேற்கொண்டேன்னு சிலர் சந்தோஷம் கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? உன்னை அது அவன் சந்தோஷமா மதுபான விருந்துல இருக்கும்போது கட்டு இடுப்பின் கட்டு அவளத்தக்கதான நடுக்கம் அவனுக்குள்ள. அது மட்டுமல்ல, முழங்கால்கள் ஒன்றோடு ஒன்று மோத மோத நடுங்கத்தக்கதான. இன்றைக்கு கர்த்தர் உனக்காக உன் சத்துருக்களின் நடுவில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆத்துமாவே, உனக்கு விரோதமாய் சந்தோஷம் கொண்டாடி கொண்டிருக்கிற சில சத்துருக்கள் அவர்களுடைய முழங்கால் ஒன்றோடு ஒன்று முழங்கு நான் நடுங்கத்தக்கதாய் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஹல்லேலூயா. அவன் நினைக்கான், எதெல்லாம் ஆண்டவர் எனக்கு கையில தந்தது, அவனுக்கு கலக்கம் வந்துட்டு. என்ன அழகு அந்த வசனம். அப்பொழுது ராஜாவின் முகம் வேறுபட்டது, அவருடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது, இதுவரை அவனுக்கு என்ன எப்படி இருந்து, என்னை ஒருத்தனை மேற்கொள்ள முடியாது, என்னை ஒருத்தனை ஒன்றும் செய்துக்கிட முடியாது, நான் ராஜா, எல்லாம் எனக்கு கீழே, என் அப்பா எவ்வளோ பெரிய ஆளு. இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உன்னை மேற்கொண்டேன் என்று சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, சிலர் கூட்டமாய் நின்று இதெல்லாம் என நாங்க சம்பாதிச்சேன்னு சொல்லுகிறாங்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரத்தின் நிமித்தம், அந்த அற்பமா எண்ணப்பட்ட பாத்திரத்தை, அந்த தேவ சமூகத்தில் விலையேறப்பட்டதாய் நினைக்கப்பட்ட பாத்திரத்தை இந்த மனுஷன் அற்பமா எண்ணினதுனால கர்த்தருடைய கரம் அந்த இடத்துல வந்து அவனுடைய முழங்கால்கள் ஒன்றோடு ஒன்று நடுங்கத்தக்கதாய் கர்த்தருடைய கிரியை வெளிப்பட. எல்லாரும் கரங்களை தட்டி, ஆண்டவர் இன்றைக்கு எங்க குடும்பங்களில் எந்தெந்த விலையேறப்பட்ட பாத்திரங்கள், எங்கள் தேசத்தில் எந்தெந்த விலையேறப்பட்ட பாத்திரங்கள் சத்துரு எடுத்து வைத்திருக்கிறானோ, இன்றைக்கு கர்த்தருடைய கரம் இறங்கி வந்து அந்த பாத்திரங்கள் மீண்டும் ஜொலிக்கத்தக்கதா கர்த்தருடைய கிரியை வெளிப்படட்டும். ஆண்டவர் கிரியை செய்யுங்க. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அடுத்து நீங்க இதுல முக்கியமான காரியம், பாத்திரத்தை அற்பமா நினைச்சான். அடுத்த வார்த்தை சொல்லுது பாருங்க, அவன் தேசத்துல இருந்த ராஜா உரத்த சத்தமிட்டு அங்க இருந்த ஜோசியரை கூப்பிட்டான், கல்தரை கூப்பிட்டான், குறி சொல்லுகளை கூப்பிட்டான், எல்லாரையும் உள்ள வர சொன்னான். பாபிலோனின் ஞானிகளை எல்லாம் வர சொன்னான். எல்லாரையும் வர சொல்லி கேட்கான், இப்படி ஒரு வார்த்தையை நான் பார்த்தேன், இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க. ஆனா நன்றா புரிஞ்சுக்கிடுங்க, 1வது அதிகாரம் 17வது வசனத்துல நீங்க வாசிக்கும் போது, இந்த மனுஷன் ஞானி, இந்த தானியேல் ஞானமுள்ள மனிதன் என்பது முழு தேசமும் அறிந்திருந்து. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆனா இந்த இடத்துல நம்ம தானியேலை குறித்து நான் உண்மையில இந்த பிரசங்கத்தை தியானம் பண்ணும்போது போன வாரம் எனக்கு அது ஒரு வித்தியாசமா இருந்தது. தானியேலுக்கு நிறைய காரியத்தை நம்ம படிச்சோம். இந்த இடத்துல தானியேல் புறக்கணிக்கப்பட்டாரு, இந்த இடத்துல தானியேல் தள்ளப்பட்டாரு, இந்த இடத்துல தானியேல் அற்பமா எண்ணப்பட்டாரு. படிச்ச வசனம் சொல்லுது, எல்லா ஞானிகளையும் கூப்பிட்டான், எல்லா அறிவாளையும் கூப்பிட்டான், குறிச்சொல்லுவனை கூப்பிட்டான். ஆனா 1வது அதிகாரத்துல இந்த ராஜாவுக்கு அப்பனுக்கு தெரியும், இவனை நான் சிறப்பிடிச்சிட்டு வந்தால பெரிய ஞானம் உள்ளவன், மறைபொருளை வெளிப்படுத்துகிறவன். ஆனா இந்த ராஜா அவனை என்ன நினைச்சான் தெரியுமா? நம்ம தேசத்துல இருக்கவனை வச்சுதான் இதுக்கு அர்த்தத்தை கேட்கணும். சிறப்பிடிச்சிட்டு வந்தப்பட்டவன் அவன் ஒரு அற்பன், அவன் எனக்கு இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்க வந்தவன் எல்லாம் என்ன சொன்னான் தெரியுமா? ராஜாவே, இதன் அர்த்தம் எனக்கு தெரியாது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு எந்த இடத்துல நீ அற்பமாய் எண்ணப்பட்டு, எந்த இடத்துல தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீ ஒரு ஓரங்கட்டப்பட்டு, எல்லாம் இவங்களை வச்சு நான் சாதிச்சிருவேன், இவனை வச்சு நான் அதை முடிச்சிருவேன், அங்க பணம் இருக்கு, இங்க புகழ் இருக்கு, இங்க கல்வி இருக்கு, எனக்கு அரசியல் ஆள் இருக்கு, இதெல்லாம் மனுஷன் நினைக்கலாம். ஆனா நான் சொல்லுகிறேன், ஒதுக்கி தள்ளப்பட்டிருக்க தானியேல், தரிசனம் பெற்ற தானியேல் வரும்போதுதான்.
கர்த்தருடைய திட்டம் வெளிப்படும். அற்பமா எண்ணப்பட்டவன். எனக்கு ஆண்டவர் சிலரை பார்த்து சொல்லுகிறாரு, தானியேலே, தானியேலே, அற்பமாய் நீ எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறாய். அற்பமாய் நீ உன் குடும்பத்தாரால, உன்னை சுற்றி இருக்கிறவர்களால, மற்றவர்களால இன்னைக்கு உன்னை மேலே உனக்கு உதவி செய்வதற்கு விரும்பல உனக்கு ஆண்டவர். ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, உனக்கு மேல நான் ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறேன், உனக்கு மேல நான் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறேன், உனக்கு மேல நான் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறேன். இந்த தானியேலை ஒதுக்கிட்டாங்க. ஆனா அவனுக்கு ராஜா, அவனுக்கு ஆட்கள் ஞானிகள் எல்லாம் கூப்பிட்டாச்சு. ஆனா இங்க ஒரு ஞானமுள்ள மனுஷன் இருக்கிறான், இவன் சொப்பனத்தை அர்த்தத்தை சொல்லக்கூடியவன் உள்ளது ஏற்கனவே தெரியும். ஆனா அவங்க யாருமே அதை ஒத்துக்கிடல. அவருக்கு என்னன்னா, அந்நிய பையனை கொண்டு வந்து நம்ம இங்க பெரிய ஆளாக்கப்படாது. அடுத்தவன் அவன் சிறைப்பிடித்து வரப்பட்டவன், அவன் வேண்டாம். நன்றா புரிஞ்சுக்கிடுங்க. எந்த இடத்துல அற்பமா எண்ணப்பட்டானோ அந்த இடத்துல ராஜாவுடைய முகமெல்லாம் வேறுபட்டு அவன் வெட்க அனுபவிச்ச நிலைமையோட அந்த மனுஷன் மிகவும் கலங்கி போய், 9வது வசனத்தை படிங்க. அந்த சூழ்நிலை இவர்களால் அந்த அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியல. அடுத்து என்ன நடக்குது பாருங்க, 9வது வசனம். அப்பொழுது ராஜாவாகிய மிகவும் கலங்கினான், அவனுடைய முகம் வேறுபட்டது. போதும் வசனம் சொல்லுது, ஞானமானபடினால் நான் இங்க கலக்கத்தோடு கூட ஒருத்தனாலே அதை கண்டுபிடிக்க முடியல. இது வேதனையோட வாரம். ராஜாவுடைய மனைவி அங்க போறா, போய் சொல்லுகிறா, நீர் கலக்கமடையாதையும், நீர் வேதனைப்படண்டாம், உமக்கு ராஜ்யத்துக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனை. ஏன்னா இவனுக்கு தெரியும், அவருடைய மாமனாரால் இவனுக்கு தகப்பனால முன்குறிக்கப்பட்டு இவர் பெரிய ஞானின்னு கண்டுபிடித்து தேசத்துக்கு அறிவிக்கப்பட்ட தானியேல். ஆனா இந்த ராஜாவுக்கு என்னன்னா, அவனை நான் கொண்டு வரக்கூடாது, அவனை புறக்கணிச்சு தள்ளு, அவன் வேண்டாம். ஆனா அவ மனைவி சொல்லுகா பாருங்க, ராஜாத்தி சொல்லுகிறா பாருங்க, உமக்கு ராஜ்யத்துக்குள்ளே ஒருத்தன் இருக்கு, அவனுக்குள்ள விசேஷித்த தேவனுடைய ஆவி இருக்கு, அந்த ஆவி எந்த மறைபொருளையும் வெளிப்படுத்துவதற்கு அதிகாரம் உண்டு. உடனே வசனம் சொல்லுது, எந்த இடத்துல ராஜா சொல்லுவான் அத்தனை பேரையும் கொன்னு போடுவேன் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்குள்ள அவர் இருக்காரு, கலக்கத்துக்குள்ள இருக்காரு. எந்த இடத்துல தள்ளப்பட்டார், உடனே ராஜா சொல்லுவாரு, அவனை அழைத்து கொண்டு வாருங்கள். அவனை அழைத்து, இப்ப கல்தேர் வேண்டாம், ஞானிகள் வேண்டாம், குறி சொல்லுகிற வேண்டாம், ஆனா இந்த இடத்துல யாரு தள்ளப்பட்டார்களோ அவனை அழைத்து, இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், தேவ ஜனமே, எந்த இடத்துல நீ புறக்கணிக்கப்பட்டாயோ, எந்த இடத்துல தேவன் உன்னை கொண்டு நிறுத்துகிற நேரம் ஒரு மனுஷனும் உனக்கு எதிராக நிற்க முடியாது. தேவன் உன்னை கொண்டு இவனை கொண்டு வந்து விடுகிறாங்க. வசனத்தை வீட்டுல போய் நேரமாச்சு, அதனால வீட்டுல போய் படிங்க. அவனை கொண்டு வந்து விடுகிறாங்க, ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்து விடுகிறாங்க. அப்படின்னா வந்துடப்பா, ராஜா கலங்கி, நீ இல்லைன்னா ராஜா செத்து போயிடுவான், நீ இல்லைன்னா ராஜாக்கு வாழ்க்கை. நான் இயேசுவின் நாமத்தால சொல்லுகிறேன், உன்னை அற்பமா எண்ணுகிற இடத்துல நீ இல்லைன்னா ஒரு காரியம் நடக்காது. உனக்கு மேல கர்த்தர் அந்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். உன்னை அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல உன்னை தேடி வருவாங்க. கர்த்தர் உன்னை கொண்டு தான் பெரிய காரியத்தை நிறைவேற்றுவார். அவர் உனக்கு மேல வச்ச தரிசனம், உனக்கு மேல வைத்த திட்டம். ராஜாவை கொண்டு வந்து விடுகிறாங்க. ராஜாவுக்கு முன்ன கொண்டு அவர் சொல்லுவாரு, இது இன்னது, இது என்ன காரியம். அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்தினார். ராஜாவின் ஸ்தானத்தில் மூன்றாவது இடத்துல தானியேல் மீண்டும் உயர்த்தி வைக்கப்பட்டார். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே தானியேல் அற்பமா எண்ணப்பட்டான். ஆனா கர்த்தர் அவனை, ஆண்டவருக்கு என்ன தெரியுமா, இந்த கல்தையரோடு, இந்த குறி சொல்லுகிற ஜனங்களோடு, இந்த பயல்களுக்கு கூட நீ வந்து எனக்கு விசேஷத்தை ஆவியை பெற்ற நீ கையை கட்டிட்டு நிற்காத. உன்னை நான் தனியா ராஜ மரியாதையோட உனக்கு கொண்டு வைத்த தரிசனத்தை நான் நிறைவேற்றுவேன். தனிமையாக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கு, எல்லாம் இப்படி நிற்கு. இந்த வசனம் போன வாரம் திருப்பி திருப்பி இந்த வசனத்தை நான் தியானம், இதுவரை நான் அறியாத சில சத்தியம் ஆண்டவர் இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஆண்டவரே எல்லாரும் ஒன்றா நிற்கானோ ஆண்டவரே. ஆண்டவர் இந்த கல்தேர் கூட்டத்தை கூட நீ வராத, இந்த குறி சொல்ல கூட்டத்தை கூட நீ வரண்டாம், இந்த ஞானிகளுக்கு கூட நீ நிற்கண்டாம். ஞானிகளை பைத்தியமாக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஞானியாகிய ஒன்ன இவனுக்கு முன்ன நான் நிறுத்துவேன். அன்னைக்கு இதே ராஜா உனக்கு முன்ன கையை கட்டி உன்னை மூணாவது ஸ்தானத்தில் உட்கார வச்சு ஆண்டவர்கள் நாமத்தை உயர்த்த. எல்லாரும் எழுந்து நில்லுங்க, எல்லாரும் அப்படி எழுந்து நில்லுங்க. எத்தனை பேர் இன்றைக்கு இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிறீங்க? அற்பமா எண்ணப்பட்ட இடத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அற்பமா எண்ணப்பட்ட இடத்துல கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அதற்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம், பொறுமையாய் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். ஆண்டவருடைய திட்டத்தை செய்வதற்கு யாரு நமக்கு விரோதமாய் எத்தனை அற்பமான காரியங்களை செய்யட்டும், ஆண்டவரோடு உள்ள நெருக்கத்தை விட்டுறாதுங்க. ஆண்டவரோடு கூட உள்ள ஐக்கியத்தை விட்டுறாதுங்க. சபையின் ஐக்கியத்தை விட்டுறாதுங்க. வேத வாசிப்பின் ஐக்கியத்தை விட்டுறாதுங்க. ஜெபத்தின் ஐக்கியத்தை விட்டுறாதுங்க. பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டுறாதுங்க. ஆண்டவருக்காக நிலை நிற்பா என்றார் ஒன்னவன் சந்ததிய எத்தனை பேர் ஆண்டவரே எனக்கு அவர்களை எதிர்த்து நிற்க பணம் இல்லை, எனக்கு அவர்களை எதிர்த்து நிற்க எனக்கு வசதி இல்லை, எனக்கு அவர்களை போல காண்பிக்க எனக்கு ஒண்ணு இல்லை. ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், அது ஒண்ணுமே உனக்கு வேண்டாம், எனக்கு அபிஷேகத்தை உனக்குள்ள நான் வைத்திருக்கிறேன், எனக்கு ஆவியின் வல்லமையை உனக்குள்ள நான் வைத்திருக்கிறேன். இந்த கல்தே கூட்டத்தின் நடுவுல நீ வரக்கூடாது. ஏன் ஆண்டவர் என்னை எப்படி புறக்கணிச்சாங்க, ஏன் ஆண்டவர் என்னை எப்படி தள்ளிட்டாங்க? ஆண்டவர் சொல்ல, இது என்னுடைய திட்டம். இந்த ஞானிகளோடு நீ நிற்க கூடாது, இந்த கல்தேர் கூட்டத்தோடு நீ நிற்க கூடாது, இந்த மனுஷனோடு நீ நிற்க கூடாது. என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ தனிமையாய் வரணும். என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ ராஜ மரியாதையோடு உன்னை கனம் பண்ணுவதை அத்தனை ஞானியும் காணணும். இவர்களோடு கூட வந்தவன் என்று வரக்கூடாது. அத்தனை பேரும் பார்க்கணும், இவன் தேவனால் விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றவன், இவன் தேவனால் விசேஷித்த வல்லமை பெற்றவன். ரிபாலாபா ஷம்தாராபா எத்தனை பேர், எத்தனை பேர் கூப்பிடுங்க, அப்பா அப்பா தனிமையாக்கப்பட்டு அற்பமா எண்ணப்பட்டு என்னை நீங்க உயர்த்த பிறகு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என்னை மகிமைப்படுத்த பிறகு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எந்த சூழ்நிலையிலும் நான் உமோடு நெருங்கணும்ப்பா, உமோடு நெருங்கணும்ப்பா. எத்தனை பேர் நீ தள்ளப்பட்ட இடத்துல, உன்னை ஒதுக்கின இடத்துல அற்பமா எண்ணப்படுகிற, எந்த காரியத்தை அற்பமா எண்ணப்படுகிற, எந்த காரியத்தை ஜனம் உன்னை அற்பமா நினைக்கிறாங்க, இந்த காரியத்தினால மற்றவர்களோடு ஐக்கியமா இருக்க முடியல, மற்றவங்களுக்கு முன்ன போய் நிற்க முடியல, இந்த காரியத்தினால அற்பமா எண்ணப்படுகிற, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அதே உனக்குள்ள நான் ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறேன், உனக்குள்ள ஒரு முன்குறிப்பை நான் வச்சிருக்கிறேன், உனக்குள்ள ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை நான் வைத்திருக்கிறேன், உனக்குள்ள ஒரு பெரிய திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். அதை எந்த மனிதனாலும் அழிக்க முடியாது. தரிசனத்தை எந்த மனிதனாலும் அழிக்க முடியாது. சபையே, சபையே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆத்துமாவே, யோ என்ன அந்த கூட்டத்துக்குள்ள இல்லையே, என்னை ஞானி என்று அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவன் எல்லாருக்கும் தெரிஞ்சும் என்னை அந்த கூட்டத்தில் புறக்கணிக்கிறாங்களே, அந்த குடும்பத்தினர் புறக்கணிக்கிறாங்களே, இந்த சபையார் புறக்கணிக்கிறாங்களே, இந்த ஊழியத்தில் புறக்கணிக்கிறாங்களே. இல்ல இல்ல இல்ல, உன்னை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவா, உன்னை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவா. உனக்காக வைக்கப்பட்ட அந்த ஸ்தானம் உண்டு. தானியேலுக்கு தேசத்தில் மூன்றாவது ஸ்தானத்தை போல உனக்கு தேவன் வைத்த ஸ்தானம், உனக்கு தேவன் முன்குறித்து வைத்த திட்டம் அது உண்டு, நிறைவேறும். ரபா ஷம் தரப உடாரப உதிரிகரப. வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், வாக்குத்தத்தங்களுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால் ஸ்தோத்திரம். அப்படியே ஒரு நிமிடம், அப்படியே ஒரு நிமிடம். எத்தனை பேர் எனக்கு இந்த நிலைமையோடு இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறீங்க? அப்படியே ஆண்டவரை நோக்கி பாருங்க. தகப்பனே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை, உம்முடைய வசனம் இது ஜனங்களின் நடுவில் கிரியை செய்வதாக, இது எங்கள் நடுவில் கிரியை செய்வதாக. மற்றவர்களை போல காசோ பணமோ செல்வாக்கோ கல்வி ஞானமோ அறிவோ அந்தஸ்தோ குறைவற்றவர்களாக இருக்கலாம். எங்களுக்குள் நீர் வைத்திருக்கிற அபிஷேகம் இந்த உலகத்தில் ஞானிகளை வெட்கப்பட செய்யும்படியா, உலகத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை ஆண்டவர் புத்தியீனமானவை தெரிந்து கொண்ட தேவ இன்றைக்கு இந்த வேளையில் இப்பொழுது யார் யார் தங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை இருதயம் உடைந்த நிலைமையில், என் குடும்பத்தின் நிலைமை எப்படி இருக்கு, அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறேன், தள்ளப்பட்டு கிடக்கிறேன் என்று இந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறார்கள். இன்றைக்கு இவர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கிற குடும்பத்தின் நடுவில், அற்பமாய் எண்ணப்பட்ட ஜனத்தின் நடுவில், அற்பமாய் தள்ளப்பட்ட இடத்துல கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளின் நடுவில் இறங்கி வந்து தாவீது அற்பமாய் எண்ணப்பட்ட இடத்துல உயர்த்தினது போல, உயர்த்தினது போல இவர்கள் மீது நீர் வைத்த தரிசனம் நிறைவேறுவதாக, இவர்கள் நீர் மேல் வைத்த அபிஷேகம் வல்லமை நிறைவேறுவதாக, இவர்கள் மேல நீர் வைத்த திட்டங்கள் குடும்பங்களில் சந்ததிகளில் நிறைவேறுவதாக. நன்றி, ஆசீர்வதிங்க.